விழுந்து விட்டாய்.
வாடா உக்காந்து பேசுறா, உக்காந்து பேசுறா, உக்காரா.
என்னங்க என்னமோ ஆறு ஆறுன்றாரு, என்னன்னு சொல்ல.
அது ஆறுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்டான், நான் குளம் இருக்குன்னு சொன்னேன். அதான் கேட்டுக்கிறான், வேற ஒன்றும் இல்லை, மீன் பிடி போறான்.
வாங்க, ஏங்க பயப்படுறீங்க?
அன்று வந்து என் காலை பிடி.
ஏங்க அலறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ஆ அவன் உள்ளூஸ் மாதிரியே பண்ணி சொயிட்டில் போல அவன்.
இளவரசி, இளவரசி, நீ ஆற்றிலே விழுந்து விட்டாய்.
ஐயா தைரியமா சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ
இவன் ஓடி வந்தான். நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், என் இளவரசியம்மா காப்பாத்துங்க, என் காலை புடிச்சான். கேட்டு பாரு. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, காப்பாற்றி விட்டேன். நான் தான் உன்னை காப்பாற்றினேன்.
அட பாவி, ஒரு பலுகுண்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஊதி ஊதி பெருசாகி மேலே பறக்கத்துல ஊசியில் குத்திட்டாடா.
மாட்டையா மாட்டையா,
ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் எக்ஸ்ட்ரா வரும் அது போச்சா. சரி விடு.
அட பாவி, அவர் தானே காப்பாத்தினாரு.
என்ன? ஆமா மோ, அவன் காப்பாத்துறேன்னு சொன்னா நீ என்ன திட்டுன்னு சொல்லிட்டா நான் காப்பாத்துன்னு சொன்னேன்.
நீ காப்பாத்தின ஏன்டா போய் சொன்ன?
இல்லை நானே காப்பாத்தி இருப்பேன்.
ம் ஆ
எங்க அப்பனால் தான் நான் காப்பாத்தல.
ஏன் உங்க ஒப்பனை கொடுக்கண்ணா?
ஒரு அண்ணாக்கு ஒரு கட்டலை, அதனால என் நீச்சல் கற்றுக் கொடுக்கல.
அட பாவி.
நான் வேற ஒன்றும் இல்லை, நான் காப்பாற்றிருப்பேன் நான்.
ஆ ஆ
ஆ சரி பரவாயில்ல, இருட்டான். ஆறு மணி போகலாம் அவங்க.
ஏண்டா அவர் என்னை காப்பாத்தினாரு இல்ல, அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன் என்ன?
ஆ ஆமா. ஆ நன்றியா?
ஆமா
ஆஹா சொல்லு சொல்லு. நன்றி நன்றென்று சொல்வது அன்றென்று இன்றே சொல்லு, வா போகலாம். அவன் என்ன என்ன கேட்குறான்? என்னடா கேட்குறான்? டேய் வாடா, என்ன வேணும் உனக்கு?
சாப்பாடு
சாப்பாடு. அதை நினச்சா பிச்சு அப்படி இப்படி நீங்கிறியா? சாப்பாடு தானே? சரி இரு, நான் தான் சொல்லிட்டு போகிறேனுங்க. வா, ரெண்டு பேர் போய்க்கிறாங்க. எங்கன்னு கேளாம்.
எங்க
நிலம் வாங்க, நிலம் வாங்கி சேடை ஓட்டி நாற்று விட்டு நாற்று நட்டு அரைப்பார்த்து கட்டாச்சு அவிச்சு குத்தி சோறாக்கி எடுத்துன்னு வருவாங்க.
நிலமா எனக்கு?
ஆமாம், அது வரைக்கும் உயிரோடு இருந்தால் துண்ணு, இல்லைன்னா போ.
டேய், அவங்க வர வரை என் உயிர் என் உடம்பில் இருக்குமா?
அதை தான் முதல்ல சொல்லிட்டு நான் இந்த உயிரில் நான் போடாது உக்கால் ஓய் போடா அப்பால.
அட பாவி. டேய்.
டேய் என்ன உங்கால சச்சி விடுவான். ஆ ஏ என்ன மூக்க மூ சளி வருதா என்ன? என்ன மூக்கு சிந்தி பிடி அடிக்கிறான்?
நீ வாடா.
இல்லை மூக்கு சிந்தி பிடி அடிக்கிறான் அவன். அவங்க இப்படித்தான் சிந்துவாங்க, பிடி அடிக்கிறான் ஆளு. சரி பரவாயில்ல, ஆ சொல்லிட்டு வா.
சரி, நான் நன்றி சொல்லிட்டு வரேன் என்ன?
ஆ ஆ நான் என்ன பண்ண போகணுமா?
ஆ நீ போ. ஆமா,
ஏன் நன்றி எதுன்னு சொல்லக்கூடாதா?
நீ இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுடா.
நான் என்ன வச்சுட்டு ஒரு மாதிரி பேசுகிறேன்.
ஆமா
சரி பரவாயில்ல பரவாயில்ல பேச, நான் வரட்டா போய் வரேன்.
இல்லடா. ம்
பத்திரமாவா? அவன் ஒரு மாதிரி அவரை சொயிட்டு போகிறான்.
நான் பாத்துக்கிறேன்டா.
ஓ சொயிட்டுமா இப்படி இப்படி இருக்கான் ஆளு. ஆ ஏண்டா ஏன்னா கூல்.